வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம். வாழ்க தமிழ். ஓம் நாராயணாய வித்மகி வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு லட்சுமி பிரசோதயாத். அற்புத ஆலய யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மகாலட்சுமியுடைய அருளும் ஆதிமூல சத்குரு வீரபோக வசந்தராயர் கல்கி மகான் சாமிகளுடைய ஆசீர்வாதம் உரித்தாகட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றேன். வருகின்ற இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் தமிழ் பத்தாம் தேதி அதிகாலை பௌர்ணமி பூஜை நடைபெற உள்ளது. பௌர்ணமி என்று சொன்னால் வருடத்தில் பன்னிரெண்டு மாதம், பன்னிரெண்டு மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி பூர்ணமான பௌர்ணமி என்று சொல்வார்கள். சித்திரை என்று சொன்னால் பெண்களுக்கு உகந்த நாள் என்று ஐதீகம் இருக்கிறது மட்டுமல்ல, உண்மை அதுவே. சூரியன் என்று சொன்னால் ஆண், சந்திரன் என்று சொன்னால் பெண். இரவு என்றால் பெண், பகல் என்றால் ஆண். ஆகையினால இங்கே மகாலட்சுமியுடைய ஆலயம் அமைந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் முடிந்து முப்பத்தி மூன்றாவது ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா நடைபெற உள்ளது. ஜாதி மதம் இனம் பேதம் இல்லாமல் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அருள்வாக்கு நடைபெற்று வருகிறது. வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் சொல்வதும் பலிக்கும், பலித்து கொண்டிருக்கிறது என்று உலகத்தாருக்கு தெரியும், உலக மக்களுக்கு தெரியும். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அதர் மகாராஷ்டிரா, அயல் தேசத்தில் இருந்தும் அருள்வாக்கு கேட்டு சென்றிருக்கிறார்கள், கேட்டுக்கொண்டும் இருக்கிறார்கள். ஆகையினால வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி நான்கு நாலாவது மாதம் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிறப்பாக அதிகாலை செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், திரிபுரா சுந்தரி ஹோமம், சுதர்சன ஹோமம் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த யாகமானது உலக சேமத்துக்காகவும் மக்களுக்காகவும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு மகாலட்சுமி எழுந்தருளி எல்லாருக்கும் அருள்பளித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினால புது பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து எட்டாவது கிலோமீட்டர் தாரா ரோட்டில் மகாலட்சுமி ஆலயம் திருக்கோயில் அமைந்துள்ளது. வந்தேன் வந்தீங்கன்னு சொன்னால் கோயில் வெளி பஸ் ஸ்டாண்டுன்னு கேட்டு இறங்கணும். இரண்டாவது பக்கத்திலே புதுரோடு பஸ் ஸ்டாப்னு ஒன்று இருக்கும், அங்கேயும் இறங்கிக்கலாம். ரோட்டு மேலேயே, தாரா ரோட்டு மேலேயே மகாலட்சுமி திருக்கோயில் அமைந்துள்ளது. அது சார் பதினஞ்சாம் நம்பரில் டவுன் பஸ்ஸில் ஏறி வரலாம். எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. மெயின் ரோட்லேயும் இருக்குது. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் அருள்வாக்கு பெறலாம். இட நாளில் ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு வரலாம். வெளிநாட்டுக்காரவங்களுக்கும் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபோன் மூலியமாகவும் அருள்வாக்கு சொல்லி கொண்டிருக்கின்றேன். ஆகையினால இந்த சித்திரை சித்ரா பௌர்ணமி பெருவிழாவுக்கு பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் அன்பான அழைப்பு அழைக்கின்றோம். மகாலட்சுமியுடைய அன்னை அருள் பெற, மகாலட்சுமி சுவாமியுடைய ஆசி பெற யாகத்தில் கலந்து கொண்டு உள்ளே இருக்கின்ற இருள் நீங்கி அருள் பெருக வேண்டி உங்கள் அனைவருக்கும் மகாலட்சுமியுடைய அருளும் மகாலட்சுமி சுவாமியுடைய ஆசீர்வாதம் உரித்தாகட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்க சத்தியம்.